கோயம்புத்தூர் விழா முன்னிட்டு பொங்கு கியூசை குக்கரி கான்டெஸ்ட் நடக்குது இது கோவை புடிஸ் ஃபேஸ்புக் குரூப்பும் எஸ்என்ஆர் இன்ஸ்டியூஷன்ஸும் சேர்ந்து நடத்துகிறோம் நாங்கள் இது ஈவென்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் நேட்டிவிட்டி ஃபுட்டோட ஸ்பெஷல்ஸை கொண்டு வரும் ஆல்மோஸ்ட் நமக்கு இங்கே முப்பத்தி ரெண்டு பார்ட்டிசிபென்ஸ் இருக்காங்க எல்லாரும் அவங்க ஸ்பெஷல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க இது வந்து இந்த பேசிக்கலாம் நம்ம ஆத்தென்டிசிட்டி நிறைய லூஸ் பண்ணிட்டு வரும் ஸோ அதை திருப்பி நம்ம கொண்டு வரதுக்காக இந்த காம்படிஷன் கண்டெக்ட் பண்றோம் இப்போ இந்த கண்டக்ட் பண்றதுக்கு எனக்கு சப்போர்ட்டா இருக்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்என்ஆர் இன்ஸ்டியூஷன்ஸ்ல வென்யூ கொடுத்துருக்காங்க நமக்கு பிரைஸ் ஸ்பான்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஈஸ்ட் அதுக்கப்புறம் வந்து சக்தி ஏஜென்சிஸ் எஸ்எஸ்வி இன்ஸ்டியூஷன்ஸ் டைட்டில் ஸ்பான்சர் கொடுத்துருக்காங்க அண்ட் வி ஹவ் சம் ஓர் ஃபுட்ஸ் மில்ல அதுவும் அவங்க ஒரு லேடி ஆக்சுவலி ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஒரு லேடி வந்துட்டு ஆண்டர்பிரினரா தான் கோவி ஃபுட்ஸோட லேடிஸ் இல்லை ஜென்ரலாக வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வந்து நல்லபடியாக வரணுங்கிறவங்களுக்குலாம் நம்ம கோவை ஃபுட் பிளாட்ஃபார்ம் நம்ம கொடுத்துட்டு இருக்கும் சம்மோர் ஃபுட்ஸ் அது மாதிரி தான் இருக்காங்க பிளஸ் டிஏபிபின்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூர் பேஸ்ட் ஒரு ஆண்டர்பிரினர் அவர் ஒரு நமக்கு ஸ்பான்சர் கொடுத்திருக்காங்க ஆர்எச்ஆர் மாதிரி அண்ட் இன்னொன்று போட்டோ பாய்ஸ் வந்து நமக்கு வந்திருக்காங்க குரூப் ஃபீல்ட் ஒன் ஆஃப் மெயின் ஸ்பான்சர் சோ இது மாதிரி நிறைய பேர் பண்ணாலும் இந்த ஈவென்ட் கொஞ்சம் நல்லா கிராண்டா வந்துட்டு இருக்கு அண்ட் பிரசன் மீடியாக்கும் ரொம்ப தேங்க்ஸ் டு கம் அண்ட் கவர்ஸ் பெஜ் பாத்தீங்கன்னா இப்போ நாங்க பார்த்ததுலேயே நெய்க்காரப்பட்டி பணியாரம் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்புறம் வந்துட்டு செட்டிநாடு செட்டிநாடு சிக்கன் சிந்தாமணி சிக்கன் ஸ்டூடெண்ட்ஸ் டிஃப்ரெண்ட் ஏதோ பண்றாங்க அது முடிச்சாதான் நமக்கு தெரியும் ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு நம்ம வெரைட்டிஸ்ல சாதம் ஒரு மேடம் பாத்துருந்தாங்க நம்மளோட பொங்கு ஸ்பெஷலே பருப்பரி சாதம் அதை எப்படி கொண்டு வராங்கன்னு பாக்கணும் இன்னொன்னு நம்ம செஃப் மெயின் ஜட்ஜ் ஆஃப் இவரு தான் இவர் சொல்வாரு ஸோ நிறைய ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷஸ் தேங்காய் பால் குழம்பு தேங்காய் பால் ரசம் இந்த மாதிரி ப்ரிப்பேஷன் இருக்குது சிக்கன் மட்டன் இந்த மாதிரி எல்லா மாதிரியான வீட் வீட் வெரைட்டிஸும் யூஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரிசிம்பு சாதம் பொங்கு குசைன்னு சொல்லும்போது அரிசி சாதத்தை மிஸ் பண்ண முடியாது அதனால அதுவும் கண்டிப்பாக வச்சுருக்காங்க அதுக்கப்புறம் வெள்ளை பிரியாணி அதே மாதிரி கோ ஆசாரி வரவல் இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான ஃபுட்ஸை பிடிச்ச நிறைய பேர் உள்ள பண்ணிட்டுருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்காது அவங்க அந்த கொங்கு குசையினா எப்படி இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்டில் ப்ரெசென்ட் பண்ணலாம்னு சொல்லி அவங்க ரெனோவேஷனும் ஆட் பண்ணி அவங்களும் நிறைய ப்ரிப்பரேஷன் எல்லாத்துக்குமே கோவை ஃபுட்டி சார்பாக இன்னைக்கு மார்னிங் வந்து ஒரு பயங்கரமான ஒரு காம்படிஷன் நடத்துக்கு கொங்கு சமையல் ஏன் பயங்கரம்னு சொல்கிறேன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அம்மா பொண்ணு மாமியார் மருமகள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாருமே இது குக் பண்ணுறாங்க ஸோ குக்கிங் வந்தால் எல்லாருமே ஜோடி சேர்ந்துடுறாங்க இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மெல் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது அவ்வளோ அரோமாஸ் இருக்குதுங்க வெஜ் இருக்குது நான்வெஜ் இருக்குது லோக்கல் டிஷ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ நாங்களும் வந்து ரொம்ப ஆவலாக இருக்கிறோம் எந்த டிஷ் பெஸ்ட்டாக இருக்குன்னு பாக்கறதுக்கு ஸோ எனக்கு பொறுத்தளவுக்கு வின்னர்ஸே கிடையாது வின்னர் ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து ஆன்லைன் ஆர்டர் பண்ணி உட்காந்து சமைக்கிற டைம்ல நம்மளும் நம்மளோட திறமை காட்டணும்னு சொல்லி இவ்வளவு பேர் வந்து முன் வந்து இந்த காம்படிஷன் வந்து தீயா பறந்துட்டு இருக்குது ஸோ லாட் ஆஃப் காம்படிஷனுங்க கோவை ஃபுட்டீஸ் பிளாட்ஃபார்ம் வந்து ப்ரமோட்டிங் சோ மெனி ஆண்டர் பின்னர் இன்னைக்கு வந்து இந்த கிச்சன் கிள்ளாடிகள்னு சொல்லலாம் எல்லாத்தையுமே இந்த ஹீரோஸ் வந்து ப்ரொமோட் பண்றது கோவை ஃபுட்டீஸ்ல அது ரோட்டி சேர்ந்து பண்ணுறப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டேங்க கோயம்புத்தூர் விழாவே வந்து களை கட்டிருச்சுன்னு சொன்னாங்க தேங்க்யூ சசி கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன் நான் வந்து இது வந்து எனக்கு ஒரு ரிச்சுவல் மாதிரி ஆயிடுச்சு கோவை விழா குக்கிங் காம்படிஷனில் கலந்துக்கிறது வந்து எனக்கு ஒரு ரிச்சுவல் மாதிரி ஆயிடுச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்கள் எல்லோரையும் நான் எகெயின் அண்ட் எகெயின் மீட் பண்ணுறது இப்போ வந்து நான் வெஜ் அண்ட் நான்வெஜ் பண்ணுறேன் லைக் டிப்பிக்கல் கொங்கு தட்டப்பயிர் சாதம் அப்புறம் மட்டன் கோலா உருண்டை நெய்க்காரப்பட்டியில் செய்வாங்க அது அது மட்டன் கோலா உருண்டை பண்றேன் அதே மாதிரி தட்டப்பயிர்ல ஒரு கிறிஸ்பி பண்றேன் போட்டு பிஸியா இருக்காங்க பிரதீபா நாங்க நாங்கள் இருந்து ரெண்டு பேர் வரோம் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி குக்கிங் காம்படிஷன் சின்ன சின்னதாக நாங்கள் எங்கே நாங்கள் எங்கே ஸ்பேஸில் ஒர்க் பண்ணோமோ அங்கங்கே பண்ணியிருக்கோம் இதை ஒரு பெரிய லெவலில் கலந்துக்கிறது வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து கொங்கு நாடு மாப்பிள்ளை விருந்து பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம் எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியல பிரியாணி மட்டன் பிரியாணி மட்டன் சுக்கா சிக்கன் வறுவல் நன் ப்ரான்ஸு நண்டு அப்புறம் சில்லி சிக்கனு எக்கு

இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்றதுக்காக ஸோ பேசிக்காக நான் ஒரு ஹெச்ஆர் பை ப்ரொஃபஷன் பட் குக்கிங் என்னோட ரொம்ப பேஷன் ஸோ கொங்கு குசைன் லைக் வானம் ட்ராட் அப் இன் கோயம்புத்தூர்ன்றனால குசைன்ஸ் கொஞ்சம் நிறையா சாப்பிட்டு வாழ்ந்துருக்கோம் லைக் அரிசி பருப்பு கொள்ளு பருப்பு ஸோ நாங்கள் வந்து பேசிக்கலி ஃப்ரம் இஸ்லாம் ரிலீஜன் பட் லார்ட் ஆஃப் மீட்டாக இருந்தாலுமே பட் இதெல்லாம் எங்களோட ஃபேவரட் தான் பட் ஐஎம் ட்ரைங் சம்திங் வித் மட்டன் சாப்ஸ் அது கொங்கு ஃப்ளேவரில் அதுக்கப்புறம் வந்து எறாலில் வந்து ஒரு பெப்பர் பெரட்டல் பண்ணுறோம் அப்புறம் ஒரு வெந்தய சாதம் அப்புறம் ஒரு நூல் பரோட்டா கம் அ கம்ப்ளீட் வித் ஒரு டெசர்ட் ஸோ நீங்கள் இவென்ட்லாம் கொஞ்சம் நிறையா தான் பிளான் பண்ணியிருக்கோம் எப்படி வருதுன்னு தெரில தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி